எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பச்சை பட்டாணி சீசனில் இருக்கும்போது நம்ம நிறைய ரெசிபிஸ் ட்ரை பண்ணுவோம். இன்னைக்கு ஒரு சிம்பிளான tiffin ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பச்சை பட்டாணி aval upma. இந்த டிஷ் பனாரஸில் ரொம்ப பாப்புலர். இந்த சிம்பிளான breakfast ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி, நெய் உருகுனதும் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து லேசாக வறுத்துக்கலாம். இது கூட 4 பல்லு இடிச்ச பூண்டு, பொடுசா நறுக்கின 2 பச்சை மிளகாய், பொடுசா நறுக்கின 1 துண்டு இஞ்சி சேர்த்து ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு தடவை லேசாக பிரட்டி விடுங்க. அடுத்து ஒரு பெரிய கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பட்டாணி நெய்யில் வதங்கின பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த ரெசிபிக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச பட்டாணி யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ பட்டாணியில் 1 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் சர்க்கரை, 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போகிறோம். பட்டாணியை வேக வச்சுக்கலாம். பேனை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் பட்டாணியை வேக விடுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பேனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அருமையாக வெந்திருக்கு. இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்துக்கலாம். காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் 1.5 கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கெட்டி அவல் இல்லைன்னா நீங்கள் லேசான தட்டாவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவலை நிறைய தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஸ்ப்ரெட் பண்ணி வைங்க. அவலை ஊற வைக்க அவசியம் இல்லை. 2-3 தடவை கழுவுனா போதும், நல்லா சாஃப்ட் ஆகிடும். சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற அவலை பட்டாணி கூட சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு அருமையான புரோட்டீன் ரிச் breakfast. இது ஸ்கூல்லேருந்து பசங்க வரும்போது ஈவினிங் tiffin க்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கும் பேக் பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு கையளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை நறுக்கி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கடைசியாக 2-3 சொட்டு எலுமிச்சை சாறை சேர்த்து கலந்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும்.
பிரமாதமான பட்டாணி aval upma தயாராயிடுச்சு. பனாரஸ் ஸ்பெஷலான இந்த பட்டாணி அவல் மேலே கொஞ்சம் வறுத்த முந்திரியை தூவி நல்லா சூடாக இருக்கும் போதே சர்வ் பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.